ஹலோ, ஒரு நிமிடம் இன்றைய தியானம். ஓட்டப்பந்தயம் ஒன்றில் வீரன் ஒருவனும் இளவரசன் ஒருவனும் பங்கேற்றனர். தொடக்கத்தில் இருவரும் சமமாகவே ஓடினர். ஒரு கட்டத்தில் இளவரசன் களைப்படைந்தான். ஆனால் தான் பந்தயத்தில் தோற்பதை இளவரசன் விரும்பவே இல்லை. அதனால் வீரனை திசை திருப்பும் விதமாக தங்க ஆப்பிள் ஒன்றை இளவரசன் அவன் முன்னே உருட்டிவிட்டான். அதை எடுக்க விரும்பிய வீரனுக்கு ஓட்டத்தில் சற்றே கவனம் தடுமாறியது. இதற்கிடையில் தந்திரமாய் இளவரசனும் வேகமாக ஓடி இலக்கை நெருங்கி வெற்றியும் பெற்றான். ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்வும் ஓட்டப்பந்தயம் போலத்தான். நம் ஒவ்வொருவருக்கும் முன்பாக ஆவிக்குரிய ஓட்டப்பந்தயம் வைக்கப்பட்டிருக்கிறது. நம் மனதில் குறுக்கிடும் சலனத்திற்கு சற்று இடம் கொடுத்தாலும் நம் எதிர்கால முன்னேற்றம் தடைபடும். அதனால் இவ்வாண்டில் நீங்கள் நிர்ணயித்த இலக்கை நோக்கி, அதாவது இயேசுவை நோக்கியே வீறு நடை போடுங்கள். சாத்தான் தந்திரமாய் பொன்னிற பந்துகளை உங்கள் முன்னே உருட்டிவிடக் கூடும். ஆனாலும் பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காய் இப்புதிய வருடத்தில் இலக்கை நோக்கியே ஓடுவோமா?